அனைவருக்கும் வணக்கங்க. இது என்னென்னு பார்க்குறீங்களா? நம்ம வீட்டில் பூஜை ஜாமான்லாம் இருக்கும். வெண்கலத்தில், செம்பில், பித்தளையில் இருக்கும். அதில் நம்ம விளக்கு ஏற்றி விளக்கு ஏற்றி இருந்துச்சுன்னா அப்படியே எண்ணெய் பசை படிஞ்சு போய் ரொம்ப அழுக்கு பிடிச்சி போய் நம்ம தேய்க்க முடியாமல் இருக்கும். அதுக்கு ஒரு வழி தான் இது. அது நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டே வாங்க. ஒன்றுமே கிடையாதுங்க. இந்த பவுட்ரு எடுத்துங்க. இந்த பவுட்ரு எடுத்துகிட்டு நியூஸ் பேப்பர் இருக்குல்ல, அந்த நியூஸ் பேப்பரு நியூஸ் பேப்பரில் ஃபஸ்ட்டு அதில் எண்ணெய் பசைலாம் படிஞ்சிருக்கும். அந்த எண்ணெய் பசைலாம் எடுத்துருங்க. எண்ணெய் பசை இருக்கு இல்லையா, பச்சை கலரில் இருக்கும், அது வழவழன்னு இருக்கும். அது எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துருங்க. துணியை வச்சு தொடங்க அல்லது பேப்பரை வச்சு தொடச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த பவுடரை அந்த மாதிரி இந்த பாத்திரத்தில் போட்டுட்டு அதே அந்த நியூஸ் பேப்பர் வச்சு நல்லா தேய்ங்க. பளிச்சுன்னு ஆகிடும். ஒரு தரம் தேய்ச்சிங்கன்னா போதும். நாலு மாதம் அஞ்சு மாதத்துக்கு நீங்கள் அதை தேய்க்கவே தேவையில்ல, துடைக்க தேவையில்ல. அப்படியே அதே மாதிரி ஷைனிங்காக பளபளன்னு இருக்கும். இதை பார்த்துட்டே இருங்க. இப்போ பாருங்கள், தேய்ச்சிட்டாங்க அந்த பவுட்ரு போட்டு. ஐயோ என்ன பவுட்ருன்னு சொல்லியா? சரி சரி, அது நீங்கள் வருத்தப்படாதீங்க. அது வந்து ஒன்றும் இல்லைங்க. நான் இப்போ வந்து சபீனா பவுட்ரு இருக்கு இல்லையா, அந்த சபீனா பவுட்ரு தான் அதை எடுத்துக்கணும். அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி பேப் தண்ணிக்கிட்டே தொடக்கூடாது, ஒரு சொட்டு தண்ணி கூட தொடக்கூடாது. அப்படியே வெறும் பவுட்ரு, அந்த நியூஸ் பேப்பரு, அந்த நியூஸ் பேப்பர் எடுத்து தொட்டு அந்த பவுடரை தண்ணி கலக்காமல் தேய்ங்க. நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த பளிச்சுன்னு ஒரு அது பளபளப்பாக இருக்கும். அது பாருங்கள், அந்த கார்னரில் அந்த மாதிரி இந்த இடுக்கில் எல்லாத்துலேயும் அந்த கையை வச்சு இந்த மாதிரி நல்லா தேய்ங்க. தேய்க்க தேய்க்க பார்த்தீங்கன்னா புது பாத்திரம் மாதிரி இருக்கும். சரி தேய்ச்சிட்டோம், ஆனால் அடுத்த நாள் நீங்கள் விளக்கு ஏற்றலாம், அது தீப்பெட்டி இந்த மாதிரி பற்றி கொளுத்தி வைக்கலாம், துரு பிடிக்காது, அந்த மாதிரி எண்ணெய் பசை படியாது. நாலு மாதம் இல்லை அஞ்சு மாதத்துக்கு அதே ஷைனிங் அதே பளபளப்போடு இருக்கும். இது பாருங்கள், இது தேய்க்கிறதுக்கு முன்னாடி உள்ளது. இது இப்போ எப்படி தேய்க்கிறாங்க பாருங்கள். இப்போ இந்த விளக்கை தேய்ச்சி வச்சதுக்கப்புறம் நீங்கள் அதை கடைசியில் பாருங்கள், பளிச்சுன்னு இருக்கும். அப்படியே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது எண்ணெய் பசை போயிடும், தண்ணி தொடாமல் நீங்கள் தேய்க்கணும், வேறு எதுவுமே கிடையாது. அந்த ப்ளீ இது சபீனா பவுட்ரு தான். சபீனா பவுட்ரு, அதுக்கப்புறம் அந்த நியூஸ் பேப்பர். அந்த நியூஸ் பேப்பர் தேய்ச்சி தேய்ச்சி அந்த மாதிரி கருப்பு கலர் ஆகி போச்சு. நல்லா தேய்ங்க. தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஒரு துணி எடுத்துங்க. இந்த துணி எடுத்து அதை நல்லா துடைச்சிடுங்க. அந்த பவுடரெல்லாம் நல்லா துடைச்சி எடுத்துட்டிங்கன்னா பளிச்சுன்னு ஆகிடும். நமக்கு பார்க்குறதுக்கு புது பாத்திரம் மாதிரி இருக்கும். ரொம்ப நாளைக்கு துரு பிடிக்காமல் அந்த அழுக்கு படியாமல் நல்லா பளபளப்போடு இருக்கும். இதை நான் உங்களுக்கு எங்கள் வீட்டில் செஞ்சதை நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டு காட்டுறேன். வேறு எதுவும் இல்லை, நீங்களே இதை பாருங்கள். உங்களுக்கு நல்லா பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு வந்து சொல்லுங்கள். அது பாருங்கள் எப்படி தேய்க்கிறாங்கன்னு பார்த்துட்டே இருங்க. பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இப்போ தேய்ச்சிட்டு நல்லா தேய்ச்சிட்டு துணி வச்சு தே துடைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த பிள்ளையார் துணி இருக்கு இல்லையா, அது மாதிரி வேறு ஏதாவது துணியோடு எடுத்துங்க. அந்த காட்டன் துணியை வச்சு நல்லா துடைச்சி எடுத்திங்கன்னா பளிச்சுன்னு ஆகிடும். பார்க்குறதுக்கு புது பாத்திரம் மாதிரி இருக்குது. அதை விட நமக்கு என்னென்னா நாலு மாதம் இல்லை அஞ்சு மாதத்துக்கு நம்ம தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இது தேய்ச்சதுக்கப்புறம் உள்ள விளக்கு. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு பாத்திரமாக தேய்ச்சி வச்சுருக்கோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். தேய்ச்சதுக்கப்புறம் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி. அடுத்த வீடியோ சந்திப்போம்.